ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. அன்பு குழந்தையே, எப்பேற்பட்ட விதியே ஆனாலும் என்னை மீறி என் பிள்ளையை தொட நான் யாருக்கும் அனுமதி தரமாட்டேன். உனக்கு தற்காலிக ஆதரவு தரும் நிகழ்வுகள் உனக்கு பிற்காலத்தில் தீமை தரக்கூடியதாக இருந்தால் அப்படிப்பட்ட ஆறுதல் உனக்கு வேண்டாம் என் தங்கமே. எந்த காலத்திலும் எக்காலத்திலும் தீமை தராத ஒரு ஆறுதல் என்னுடைய நாமம் மட்டுமே, என்னுடைய திருப்புகழ்தான். உன்னுடைய மனமானது கவலையில் இருக்கும்போது கவலை இருக்கும் செயல்களில் கவனமாக இரு. எல்லா ஆறுதலும் தீர்வல்ல. எனவே புரிந்து நடந்து கொள். வாழ்க்கையில் நீ செல்ல வேண்டிய தூரம் அதிகமாக இருக்கிறது. அதை நீ அடைவதற்கு நல்ல வழியை தேர்ந்தெடுத்துதான் ஆக வேண்டும். கரடு முரடான பாதையில் சென்று உன்னுடைய பயணத்தை நீ வீணடித்துக் கொள்ளாதே. நல்ல வழியை தேர்ந்தெடு, அதிலேயே நீ பயணம் மேற்கொள்ளு. நிச்சயம் உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும். அது உனக்கு நிரந்தர தீர்வை தரக்கூடியதாக இருக்கும். உனக்கு நன்மை தரக்கூடியதாகவும் இருக்கும். உனக்கு தொடர்ந்து வரும் கஷ்டங்களை நினைத்து நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அதை சுக்கு நூறாக உடைத்தெறிய உனக்கு சக்தி இல்லாமல் இல்லை. உன்னுடைய பயமானது அவ்வப்போது துடித்துடித்து இருக்கின்றது. உன்னுடைய மனம் பயத்தினாலும் பக்தியினாலும் மிகவுமே நீ தயங்குகின்றாய். எனது திருநாமங்களை தொடர்ந்து நீ படித்து கொண்டே வா. உனக்குள் இருக்கும் பயமானது என்னுடைய அருளால் நிச்சயம் நீங்கும். ஒரு நாள் உன் வாழ்க்கை உனக்கு பிடித்த மாதிரியே மாறும். தீப ஒளியில் இருள் விலகுவது போல உன்னுடைய வாழ்விலும் துன்பங்கள் விலகி இன்பம் நிலைத்து நிற்கப் போகின்றது. இதுவரை கஷ்டங்களை நோக்கி சென்ற உன்னுடைய வாழ்க்கை பாதை இனி கஷ்டங்கள் விலகும் பாதையாக மாறப்போகின்றது. ஆயிரம் ஆசைகள் அலைந்து ஓடிக்கொண்டிருந்தாலும் உன் வாழ்வில் சூறாவளி புயல் போல வந்த துன்பத்தினால் வாழ்வின் நிலை தருமாறி தவிக்கின்றாய். உன்னுடைய தளராத மனமும் சிதறாத கவனமும் மாறாத பக்தியினால் வாழ்வை நீ பாங்குடன் நடத்திச் செல்கின்றாய். உன்னுடைய வாழ்வு வளம் பெறும் நேரம் நெருங்கிவிட்டது கண்மணி. நல்லது உன் வாழ்வில் நடக்கும் நேரத்தையும் நீ தொட்டு விட்டாய். பொறுமை கொள். உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாற உன் வாழ்க்கையில் உனக்கு தேவையான ஒளியை நான் ஏற்றிவிட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் இது நாள் வரை இருந்த இருளெல்லாம் விலகப் போகிறது. இருள் என்பது உன்னுடைய துன்பம், உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாமே விலகிவிடும். ஒளி போல உன் வாழ்க்கை இன்பங்கள் நிலைத்து நிற்கப் போகிறது. இருளில்தான் மின்மினி பூச்சியின் வெளிச்சம் தெரியுமல்லவா? அது போலவே உன் வாழ்க்கையில் இனி இன்பம் நிலைத்து நிற்கப் போகிறது. என்னுடைய தீப ஒளி உன் வீட்டில் பிரகாசமாக எரியப் போகிறது. உன் வாழ்க்கைக்கு நானே பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன். உன் கஷ்டங்கள் இனி உன்னிடம் வராது.